உலகமே ரொம்ப எதிர்பார்த்திருந்த கனடா தேர்தல் முடிவுகள் எல்லாமே வெளியாயிருச்சு. புதிய பிரதமர் யாரு அப்படிங்கறதையும் அறிவிச்சிட்டாங்க. இந்த சூழ்நிலையில கனடாவோட இந்த எலெக்ஷன் ரிசல்ட்னால இந்தியாவுக்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும், குறிப்பா கனடால வாழ்ற இந்தியர்களுக்கு என்ன மாதிரியான இம்பாக்ட் இருக்க போகுது, இந்திய மாணவர்களுக்கு என்னென்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, கனடா இந்தியா உறவு எப்படி இருக்க போகுது அப்படிங்கறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். முதல்ல கனடா தேர்தலை ஒட்டி நடந்த சுவாரஸ்யமான சில விஷயங்களை பார்த்துடலாம். இந்த தேர்தல்ல லிபரல் கட்சியை சேர்ந்தவங்க தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்க சார்பா மார்க் கார்னி அப்படிங்கிறவரு பிரதமரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. மார்க் கார்னி யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கடந்த முறை டேர்ம்லயும் மார்க் கார்னி தான் வந்து பிரைம் மினிஸ்டரா இருந்து நிறைவு செஞ்சாரு. அதுக்கப்புறமா இப்போ தேர்தல் நடந்து முடிவுகளும் வெளியாயிருக்கு. மறுபடியும் அவரே பிரதமராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. கடுமையான சிக்கல்களுக்கு நடுவுல தான் இந்த தேர்தலை எதிர்கொண்டிருக்காங்க லிபரல் கட்சி. என்னென்ன சவால்கள் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா யூஎஸ் தான் பெரிய சேலஞ்சா இருந்திருக்காங்க. யூஎஸ் அவங்களோட டாரிஃப் அனௌன்ஸ் பண்ணதுல கனடா பயங்கரமா பாதிக்கப்பட்டாங்க. இன்னொரு முக்கியமான நெருக்கடி கனடாக்கு இருந்தது என்ன அப்படின்னா, யூஎஸ்னுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கனடாவை யூஎஸோட நாங்க இணைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பேச ஆரம்பிச்சாரு. இது கனடா மக்களை கடும் அதிருப்திக்குள்ளாச்சு அப்படின்னே சொல்லலாம். சோ இந்த ஒரு விஷயத்த கோட் பண்ணி தான் லிபரல் கட்சி அவங்களோட பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க. நாங்க இந்த ஆட்சியை பிடிச்சோம் அப்படின்னா ட்ரம்ப் அவர்களுக்கு எதிராக செயல்படுவோம், நாங்க யூஎஸ்ஐயும் கனடாவையும் இணைக்கணும் அப்படிங்கிற ட்ரம்ப் அவர்களோட ஆசையை நிறைவேற்ற விட மாட்டோம், அதுக்கு எதிராக என்னென்னலாம் செய்யணுமோ எல்லாத்தையுமே செய்வோம், கனடா மக்களோட உரிமையை நாங்க மீட்டு கொடுப்போம் அப்படிங்கறதுதான் இவங்க தேர்தல் பிரச்சாரத்துல முக்கியமா முன் வச்ச ஒரு விஷயமா இருந்தது. சரி, இதையெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு அவங்க எலெக்ஷன்லயும் ஜெயிச்சுட்டாங்க. இப்போ இந்தியர்களோட இதை எப்படி தொடர்பு படுத்திக்க முடியும் அப்படின்னு கேட்டோம்னா, முதல்ல இந்த மார்க் கார்னி அப்படிங்கிறவரு போன டென்யூர்ல லாஸ்ட் ஒரு மாசம் மட்டும் தான் பிரதமரா இருந்தாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஜஸ்டின் ட்ரூடோ தான் பிரதமரா இருந்துட்டு இருந்தாரு. அப்படி இருக்கும் பட்சத்துல ஜஸ்டின் ட்ரூடோ பிரதமரா இருக்கும் போது இந்தியர்களுக்கு நிறைய நெருக்கடிகள் ஏற்பட்டது. குறிப்பா இந்திய தூதரகங்களுக்கு எல்லாமே பெரிய லெவல்ல கனடா அரசு கிட்ட இருந்து சப்போர்ட் கிடைக்கல அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாம விசாவை ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணது இந்தியர்களை பெரும் அளவுக்கு பாதிப்புக்குள்ளாக்குச்சு. ஏன்னா நிறைய இந்தியர்கள் இங்க இருந்து கனடால போய் படிக்கிறதுக்கும் அங்க வேலை செய்யறதுக்கும் அங்கேயே தங்குறதுக்குமான நிறைய வேலைகள்ல ஈடுபட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இந்த விசா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படிங்கிறது இந்தியர்களை தான் ரொம்ப பாதிச்சுது அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ அங்க இருக்கிற என்ஆர்ஐஸுக்கோ இல்ல அங்க படிக்கிற மாணவர்களுக்கோ என்ன மாதிரியான இம்பாக்ட் இது கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஜஸ்டின் ட்ரூடோ பிரதமரா இருக்கும்போது வெளிநாட்டுல இருந்து வந்து கனடால இருக்கவங்க மேல எல்லாமே ஒரு அதிருப்தியை அவர் காமிச்சுக்கிட்டே இருந்தாரு. இவங்க எல்லாமே கனடா விட்டு வெளியேறினாங்க அப்படின்னா கனடால இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகளான வீட்டினுடைய வாடகை ரொம்ப அதிகமாகுது, அங்க இருக்கிற காஸ்ட் ஆஃப் லிவிங் ரொம்ப ஜாஸ்தியாகுது, அதனால கனடா மக்களுக்கு சரியான அளவுல வீடு கிடைக்கிறது இல்ல உள்ளிட்ட நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து சரியாகும், அதனால வெளிநாட்டவர்கள் கனடா விட்டு வெளியேறணும் அப்படின்னு தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருந்தாரு. ஆனா உட்கட்சியில ஏற்பட்ட ஒரு சில பிரச்சனைகள் காரணமா ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலக நேர்ந்தது. அதை தொடர்ந்துதான் மார்க் கார்னி பிரதமரா தேர்ந்தெடுக்கப்படுறாரு. சோ இப்போ மறுபடியும் மார்க் கார்னியே பிரதமரா வந்திருக்கிறதுனால அவரு இந்தியாவோட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கூட மார்க் கார்னி வெற்றி பெற்றதுக்கு அவரை வாழ்த்தி இந்தியாவும் கனடாவும் ஒரு நல்ல நட்புறவுல இருக்கணும், ரெண்டு நாடுகளுக்கு மத்தியில நம்ம நிறைய நட்புறவோட இருந்தோம் அப்படின்னா ரெண்டு பேருக்குமே லாபமா இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் கோட் பண்ணியிருந்தாரு. மார்க் கார்னி அவர்களுக்குமே இந்தியாவோட முக்கியத்துவம் என்ன, இந்தியன்ஸ் அங்க போய் வேலை செய்யறதுனால கனடாக்கு என்ன மாதிரியான பாசிட்டிவ்ஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறது கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். சோ அவரு ஜஸ்டின் ட்ரூடோ அளவுக்கு இந்தியர்கள் மேல ஒரு வெறுப்பை கையாள மாட்டாரு அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்கறாங்க. இப்போ இந்தியர்களை பத்தி நம்ம ஏன் இவ்வளவு பேசுறோம் அப்படின்னா, கனடால NRIs நிறைய பேர் இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா கடந்த 2023ல மட்டுமே கிட்டத்தட்ட 4,27,000 மாணவர்கள் இந்தியால இருந்து கனடால போய் படிக்கிறாங்க அப்படின்னு இந்தியாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் அதிகாரப்பூர்வமா தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 1,27,000 NRIs அங்க போய் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னும், இந்தியாவை பூர்வீகமா கொண்ட மக்கள் 10 லட்சத்துக்கும் மேல அங்க இருக்கிறாங்க அப்படிங்கறதும், ஒட்டுமொத்தமா கனடால இருக்கக்கூடிய இந்தியர்களோட பாப்புலேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 11 லட்சத்தையும் தாண்டதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறதையும் மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல புதிய பிரதமரோ இல்ல புதிய அரசாங்கமோ வரும்போது NRIஸ்க்கு அது என்ன மாதிரியான சாதக பாதகங்களை கொடுக்குது அப்படிங்கறத நம்ம கண்டிப்பா கவனிக்க வேண்டியதா தான் இருக்கு. மார்க் கார்னி அவர்களோட இந்த புதிய அரசாங்கத்தினால இந்தியர்களுக்கு எதுவும் பெருசா பிரச்சனை வராதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அந்த விசா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இருந்துட்டு தான் இருக்க போகுது. ஆனாலும் கூட கனடாக்கு ஸ்கில்டு லேபர்ஸ் நிறையவே தேவை. இந்தியர்கள் தான் மேக்சிமம் அங்க ஸ்கில்டு லேபர்ஸா ஒர்க் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம மெடிசன், IT, engineering உள்ளிட்ட நிறைய துறைகள்ல இந்தியர்கள் அங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இவங்களோட தேவை கனடாக்கு கண்டிப்பா இருக்கும். அதனால இந்தியர்களுக்கு பெரிய அளவுல சிக்கல்கள் வராது அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறைய வெளிநாட்டவர்கள் கனடால அவங்களோட ஒர்க் விசா வந்து முடிஞ்சிருச்சு, அந்த பெர்மிட் திருப்பி கிடைக்கணும் அப்படின்னா அதுல நிறைய டிலே ஆகுது, அந்த பேப்பர் ஒர்க்ஸ் எல்லாமே சரியா நடக்க மாட்டேங்குது அப்படின்னு குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. இந்தியர்களும் இதுல பாதிக்கப்படுறாங்க. சோ ஒர்க் பெர்மிட் சரியா கிடைக்கல அப்படின்னா அவங்களோட லீகல் ஸ்டேட்டஸ கனடால இழந்துருவாங்க. அங்க ஒரு இல்லீகல் இமிகிரண்டா வாழ்ற ஒரு நிலைமையில தான் அவங்க இருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த விசா பிரச்சனை அப்படிங்கிறது கண்டிப்பா பெரிய இஷ்யூவா மாறும். அது தவிர்த்து இந்தியர்களுக்கு வேற பெரிய நெருக்கடிகள் எதுவும் இருக்காது அப்படின்னு தான் பார்க்கப்படுது. இருந்தாலும் இந்தியாவுக்கும் கனடாவுக்குமான நட்புறவு அப்படிங்கிறது இந்த புதிய பிரதமர் தலைமையில எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத நம்ம வரும் நாட்கள்ல பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.